வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். வலைக்கு போனாங்க, இறால் வலை தெரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கடற்கரை மீன்களை ஃபுல்லாக நாங்கள் பிறக்கி இந்த ஓரமாக வச்சுருக்கோம். இந்த மீனை ஃபுல்லாக சுட்டு கஞ்சிக்கு குடிக்க போகிறோம். கடற்கரை ஓரத்துலேயே தீயை மூட்டி மீனை ஃபுல்லாக சுட்டு சாப்பிட போகிறோம். ஆனால் நாங்கள் மீனை சுடும்போது வந்து மணலுக்குள்ள வந்து சூடு அதிகமாக இருக்கும். அந்த மணலுக்குள்ள பூத்து வச்சோம்னா மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பொடி எதுவுமே தடவாமல் வெறும் மீனை நாங்கள் அப்படியே கடலில் அலசிட்டு வந்து சுட்டு சாப்பிட போகிறோம். செமையாக இருக்கும்.
சாலை.
ரெண்டு கொண்டே தூக்கி எடுத்துட்டு கேட்டு எடுத்துக்கோம். ம். நான் இங்க வந்து எங்க ஊர்ல வந்து பேச்சாளன்னு சொல்லுவோம். கேரளா சைடு மத்தி மீனுன்னு சொல்லுவோம்.
பாருங்க, எப்படி அங்காப்புலேயே அடிச்சு போயிருக்கு. எவ்வளோ மீன் அடிச்சிருக்கு.
இந்த பாருங்க, இது வந்து என் கொழுந்த வீட்டுக்கு வந்து கறிக்கு எடுத்திருக்காங்க. இது பெருமாங்கனை, இது வந்து கிளைக்கான், இது மத்தி மீன், இது ஊடகம், இது சுண்டுபுடின்னு சொல்லுவோம். எடுத்திருக்காங்க. நண்டு வந்து பானு வீட்டுக்கு எடுத்திருக்கிறாங்க பொரியலுக்கு. இப்ப இந்த மீன்களை தான் நாங்க சுட்டு செமையா சாப்பிட போறோம். எங்க வீட்டுக்காரங்க இப்பதான் வேற.
ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அவரு சொல்றாரு மனோ.
அவன் நல்லா காமெடியான பையன்.
காலையில பாருங்க கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க மதினி.
பனக்கிழங்கு உடம்புக்கு ஆரோக்கியமானது.
ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சா?
கிளம்பியாச்சு.
ம் சரி சரி. எல்லா ஹாய் சொல்லுங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இங்கிட்டு ஒருத்தர் யாரோ ஒளிஞ்சு கிடக்குது, யாரு பாக்குற? யாருல இது?
காமெடி
பே ஒளிஞ்சு விளையாடுறாரு அவரு. பே
இந்த விட்டுக்கிட்டு பாக்கு,
அதுதான் ஒளிஞ்சு விளையாடுறாரு. எல்லாரும் பனங்கிழங்கு அவிச்சு வச்சிருந்தோம், அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
விட்டுக்கிட்டு பாக்கு இப்ப எடு.
இந்த இங்கிட்டு பாக்கு, இங்கிட்டு பாக்கு. இந்த முள்ளேடு, இந்த முள்ளேடு. எல்லா வகை மீனும் கிடக்குது. இதை ஃபுல்லாக நாங்கள் இப்போ கடற்கரை ஓரத்தில் தீ மூட்டி நல்லா செம்மையாக சுட்டு மணலுக்குள்ள பிதச்சி வச்சு சுட்டு இதில் உப்பு உரப்பு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெறுமனை மீனை தான் சுட்டு கஞ்சிக்கு சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி சுட்டு சாப்பிட்றது யாருக்கெல்லாம் கடற்கரை ஓரத்தில் பிடிக்குமோ மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க.
நாற்பது கிடக்குதா?
அதுக்கு அதுக்கு இப்போ பாருங்க, மீனை இப்படி மணல்ல அடுக்கிருப்பா, மேலே நெருப்பு வைப்பாங்க. உள்ள மண்ணு சூடேறினோடனே மீன் வெந்துரும்.
மண்ணை போடு, நல்லா நல்லா போடு.
பாருங்க, மீனை ஒன்று சொன்னாப்புல அடுக்கி வச்சு மண்ணை போட்டாச்சு. இதுக்கு மேலே தீய போட்டுருவோம். இப்போ பாருங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க அந்த மீனை பிதைச்சாச்சு. அதுக்கு மேலே மணல் போட்டு அதுக்கு மேலேயே தீ.
அடுத்தாலும் வருங்க. ஏலத்துக்கு போவாங்க. என்னமே ஒன்று ரெண்டு மூணு ஒன்று ரெண்டு மூணு நாலு.
அடுத்துக்க தாளடுங்க. நாங்கள் பிதைச்சி வச்ச மீனை ஃபுல்லாக எடுக்க போகிறோம். கஞ்சிக்கு வெந்துருச்சு.
கை சுடும்.
வெந்துருச்சுல.
பெருவாங்கண்ணா
வந்து நீ அப்படியே எனக்கு தண்ணிலேயே போட்டு நீர் அப்படியே வேவுறது.
ஏ மீன் பிஞ்சிட்டு
நல்லா வெந்துட்டு
சுடாம அந்த கம்போச்செடி அது வேலையை பாருங்க. அது கம்போச்செடி
எடுக்கட்டும் எடுக்கட்டும், விடு விடு, எடுக்கட்டும்.
அவ்வளோ முக்கை இதையும் பிச்சுக்கிட்டு தான் மீனா திங்க போகிறேன். எந்த வை இந்த வையா திங்க போகுது? மீன் திங்கையே பெற்று வச்சிருப்பானுங்க.
வாவ், எப்படி புட்டுப்பா வெந்திருக்கு என்னடா. ம் என்ன கருவாம வெந்திருக்குல நல்லா. தொலியை விட்டு விட்டு இங்கே லப்பு லப்புன்னா மீன் எப்படி? ம் நல்லா இருக்குமா?
மீன் இருக்கு.
இந்த மீன்களை ஃபுல்லாக மணலில் நல்லா சீச்சு விட்டுட்டுங்க வரிசையில் அடுக்கி வச்சுட்டு அதுக்கு மேலே மண்ணை காஞ்ச மண்ணை போட்டு தீ மூட்டத்தை போட்டால் மீன் கருகாமலே அந்த அடிக்கிற வெக்கையிலேயே அப்படியே மீன் நீரி வெந்துருங்க. பாருங்க, இப்ப உங்களுக்கு வேகாத மாதிரியே தெரியும். மீன் செமையா வெந்துட்டுங்க.
நல்லா வெந்துட்டு
பாருங்க, மீன் நல்லா செமையா வெந்துருச்சு. அவன் கஞ்சிக்கு மீனுக்கு தெரியறான். பாருங்க, இப்ப சுட்ட மீனை அப்படியே உரிச்சு வச்சுட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுங்க. தோலை மட்டும் உரிச்சு எடுத்துட வேண்டியதாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு.
மீன் கேட்க மீன் கேட்க
பாருங்க, மீன் வேகலைன்னு நீங்க நினைப்பீங்க, நல்லா வெந்துருச்சு மீன். இங்க பாருங்க, தணல்ல பூத்து வச்சோம். இது ஊடக மீன். அடிக்கிற தீ வெக்கைக்கே நல்லா நீரி வெந்துருங்க. எவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்குன்னு தெரியுமாங்க. சுட்ட மீன் கடைக்கார ஓரத்துல இருந்து கஞ்சி குடிக்க எவ்வளவு ஒரு டேஸ்ட் இருக்குன்னு தெரியுமாங்க. அள்ளி குடி, அள்ளி குடி கஞ்சிய. நீங்க தின்னுங்க, நான் உரிச்சு விடு.
சூப்பராக இருக்கு.
அவசரம் வீட்டுக்கு வந்துட்டா மீனையும் தின்னு தெரியுமா, உரிச்சு தரேன்.
அவர் இந்த மீனை கேட்காரு போல, தண்ணி கேட்கானோ.
ஆ, நல்லா வெந்துட்டு மீன் பாரு,
இது பெருவாங்கன மீனுங்க. இங்க பாருங்க, நல்லா வெந்துருச்சு. தோல் உரிச்ச உடனே எப்படி வருதுன்னு பாருங்க. யாரெல்லாம் இப்படி இந்த மாதிரி கடற்கரை ஓரத்துல மீனை சுட்டு காலையிலேயே பழைய கஞ்சிக்கு கடற்கரை ஓரமா இருந்து செமையா நல்லா கடற்கரை காத்துக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
நல்லா வெந்துட்டு பழைய கஞ்சிக்கும் சுட்ட மீனுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டு.
இங்கே பாருங்கள், போட்டு போட்டால் வந்து பாருங்கள் தோல் நல்லா வெந்துட்டு பாருங்கள். இப்படி சுட்டு சாப்பிட்டு குடும்பத்தோடு இருந்து சாப்பிட்டு பாருங்கள். பாருங்க, நல்லா வெந்துட்டு மீன்
காலையிலேயே கஞ்சிக்கு இப்படி கடற்கரை ஓரத்துல அட சுட்டு அப்படி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டுங்க. பிள்ளையெல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நாங்கள் மீன் சுட்டுட்டு இருக்கையில நாங்கள் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா நீங்கள் சுட்டு கஞ்சி குடிக்க போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு போறாங்க. லீவு நாளைக்கு தான் பிள்ளைகளுக்கு இதே மாதிரி நெருப்பு மூட்டி சுட்டு கொடுக்கணும். இன்னைக்கு நாங்கள் நெருப்புல மூட்டி செம்மையா கடற்கரை ஓரத்துல இருந்து கஞ்சி குடிச்சிட்டு இருக்கோம். செம்ம டேஸ்ட்டுங்க. எங்க பாருங்க மீனை, சுட்ட மீனுக்கும் பழைய கஞ்சிக்கும் செம்மையா இருக்குங்க. யாரெல்லாம் இப்படி கடற்கரை ஓரத்துல மீன் சுட்டு கஞ்சி குடிக்கணும்னு ஆசையா இருந்தா கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க. சுட்டு இதே மாதிரி கஞ்சியும் மீனும் தாரம் சுட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். இந்த மீனோடைய ருசி அப்படி நாக்கு சொல்லட்டுதுங்க எங்களுக்கு.
நல்லா வெந்துட்டு மீன். ஆ.
இயற்கை காத்து, கடற்கரை ஓரம், அருமையான சாப்பாடு காலையிலேயே. இங்க பாருங்க மீன் வெந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. டேஸ்ட் அவ்வளோ ஒரு அருமைங்க. ஏன்னா நாங்கள் கடை தண்ணியிலேயே அலசிட்டு ஃப்ரெஷ்ஷான மீன் அப்படியே நெருப்பு மூட்டி சுட்டு சாப்பிட்றேன். செம்மையான ஒரு டேஸ்ட்டு. இதே மாதிரி யாருக்குமே கிடைக்காது, எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த மீனை ஃபுல்லாவே நாங்கள் தின்றுவோம்.